ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் எண்ணெயில் பொரிக்காமல் ஒரு முருங்கைக்கீரையும் அவலையும் வச்சு சூப்பரான வடை தான் வந்து பண்ண போகிறோம். இதில் நான் இது நம்ம எண்ணெயில் பொரிக்கவே இல்லைங்க. இது எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வந்து ஒரு நல்ல ஸ்நாக்ஸுங்க, ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. ஏன்னா நம்ம இன்றைக்கி வந்து கருப்பு கவனி அவல் ப்ளஸ் முருங்கைக்கீரை இது ரெண்டை வச்சு தான் வந்து பண்ணியிருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இந்த கீரை சாரி இந்த வடை வந்து நீங்கள் நார்மல் சாப்பிட்ற வடையை விட ரொம்ப டேஸ்டியாக வந்து இருக்கும். இதுக்கு நாம் கருப்பு கவுனி நம்ம வந்து எடுத்துக்கலாம். அவலை இந்த அவல் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க எடுக்கணும், ரொம்ப எடுக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து நிறையா போட்டோம் அப்படின்னா அதிகமாக வந்துடும். நான் வந்து இந்த பவுலில் ஒரு அரை பவுல் தான் வந்து எடுத்திருக்கேன், அதுவே வந்து போதும். இதை வந்து நல்லா வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா சிம்மிலே போட்டு வறுக்கலாம். வறுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த அவல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். நீங்கள் வறுத்து சாப்பிட்டு பாருங்கள், நீங்கள் வந்து உண்மையிலேயே வந்து வேணும் வேணும் சொல்கிற அளவுக்கு சாப்பிடுவீங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு அதுலேயே வந்து வெல்லம் ப்ளஸ் தேங்காய் இதெல்லாம் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக அது ஒரு நல்ல ஸ்நாக்ஸாக வந்து இருக்கும். இப்போ நம்ம நல்லா வறு வ வதக்குனதுக்கப்புறம் இதை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா இதை வந்து நம்ம ஒரு ஹீட் போகிற வரைக்கும் நல்லா ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சுட்டு இதை வந்து நல்லா வந்து ஒரு பவுட்ரு மாதிரி வந்து அரைக்க போகிறோம். நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து வறுத்தனால அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ரொம்ப சூப்பராக வந்து இருக்குங்க. இப்போ இதை நான் இதுக்கப்புறம் நாம் வந்து என்ன செய்ய போகிறோன்னா அதே கடாயை சூடு பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டதுக்கப்புறமா இதில் இது கூடவே வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம்னாலும் சரி பெரிய வெங்காயம்னாலும் சரி, எது எதுனாலும் உங்கள் விருப்பம்தான், எடுத்துக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு அதை வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். வெங்காயத்து கூடவே நான் நீங்கள் வந்து ஜீரகம் மிளகு இந்த மாதிரி போடுவீங்கன்னா போட்டுக்கலாம். இது இன்றைக்கி வந்து நான் ஜீரகம் மிளகு எதுவுமே வந்து போடலை. இதில் வந்து நான் வந்து தேவையான அளவு காரத்துக்கு பச்சை மிளகாய் ரெண்டு மிளகாய் தான் போட்டிருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வந்து போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு கைப்பிடி அளவுக்கான முருங்கைக்கீரை தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதில் முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து வது வ வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இந்த வதக்கும் போது இந்த முருங்கைக்கீரை வந்து வெடிக்கும். ஆனால் வந்து முருங்கைக்கீரை நம்ம வந்து இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கும் போது சூப்பராக வந்து இருக்குங்க டேஸ்ட்டு. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தேவை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கீரை கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சமாக தான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் வந்து போட்டேன். இதை வந்து நல்லா வந்து நம்ம வதக்கிக்கலாம். இதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ரொம்ப வந்து இது வந்து ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வந்து நம்ம வதக்க வேண்டாம். இதை வந்து கொஞ்சமாக வதங்கினாவே நம்மளுக்கு வந்து போதும்.
இந்த கீரையில் நிறைய சத்துக்கள்லாம் வந்து இருக்குது. நீங்கள் வந்து முருங்கைக்கீரை மட்டும் ஆட் பண்ணுங்கள், வேறு எந்த கீரையும் வேண்டாம். ஏன்னா முருங்கைக்கீரை தான் இந்த வடைக்கு டேஸ்ட் வந்து கொடுக்கும். இதில் நம்ம ஒரு அரை கப்பு அளவுக்கு ரவை வந்து எடுத்துக்கிறோம். ரவை எடுத்து நல்லா வந்து ரவையும் அதோடு சேர்த்து ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து அரை கப் ரவை, அரை கப் வந்து அவல், இது ரெண்டுமே சேர்த்து ஒரு கப் அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இப்போ இதெல்லாம் வதக்குனதுக்கு அப்புறம் நாம் வந்து இதுலேயே வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நெய்யை வந்து போட்டுக்கிறோம். நெய் போடும்போது அதனுடைய டேஸ்ட்டு வேறு லெவலில் வந்து இருக்கும். நெய் போட்டு நல்லா வந்து வ வதக்கிக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது எல்லாம் போட்டு நல்லா வந்து கலக்குறோம். நம்ம கலந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அந்த அரைச்சி வச்ச மாவு இருக்கு இல்லையா, அதையும் வந்து அது கூடவே நம்ம வந்து சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக போட்டால் போதுங்க. நெய் வந்து நிறையா போட்டோம்னா நெய்யுடைய ஸ்மெல் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். சில பேருக்கு வந்து நெய் பிடிக்கும், சில பேருக்கு வந்து நெய் பிடிக்காது. அதனால வந்து ரொம்ப கம்மியான அளவே வந்து எடுத்துக்கிறோங்க, அதுவே வந்து போதும். அது கீழே வந்து கொஞ்சம் அடி பிடிக்காத அளவுக்கு வந்து நல்லா வந்து வதக்கிக்கிறங்க. ஏன்னா கீழே வந்து பிடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரு மாதிரி கருகுன இது மாதிரி ஸ்மெல் மாதிரி அடிக்கும். அதுக்காக தான் இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த கவுனி இருக்கு இல்லையா, கவுனி அவல், அதையும் வந்து அதிலேயே போட்டு நல்லா வந்து எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நாம் ரெண்டையும் சேர்த்து ஒரு கப் அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து எடுத்துருக்கோமா. இப்போ ஒரு கப்புக்கு நாலு கப் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றணுங்க. அப்போ தான் இது வந்து நல்லா வந்து வேகும். இதே நீங்கள் இப்படியே எடுத்து நீங்கள் வந்து உப்புமா மாதிரி கிண்டி கூட சாப்பிட்லாம். அவ்வளவு டேஸ்ட்டாக வந்து இருக்கும். எதுவுமே தேவையில்லை. ஏன்னா நீங்கள் வந்து கவுனி போடும்போது நம்மளுக்கு வந்து இன்னும் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியை வந்து முதல்ல ஊற்றிட்டேன். இதில் வந்து கெட்டிப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டியே படாதுங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த ரவையை வந்து நல்லா வறுத்துட்டனால நம்மளுக்கு வந்து கெட்டிப்படாமல் இருக்கும். அதான் இதில் உள்ளதே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ரவையை வறு சில பேர் வந்து ரவையை போடும்போது நம்மளுக்கு வந்து கட்டி வரும் அப்படின்னு கூட நினைக்கலாம். கட்டிலாம் வந்து வராதுங்க. ஏன்னா நம்ம வந்து அப்படியே தான் வந்து போட போகிறோம். இப்போ இன்னொரு இன்னொரு டம்ளர் வந்து தண்ணியை வந்து அதில் ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். உங்களுக்கு வந்து இது வந்து நல்லா குழையிற அளவுக்கு நம்ம வந்து என்ன செய்யணும்னா இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அதான் வந்து இதில் முக்கியம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே எடுத்து பொங்கல் மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா வடையாக கூட சாப்பிட்லாம். அது உங்கள் விருப்பம் தான். நான் இன்றைக்கி வடை மாதிரி தான் வந்து பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா வந்து வெந்துருச்சு. எல்லாம் வந்து ஒன்றா வந்து திரண்டு வந்துருச்சு. இப்போ நாம் நல்லா எல்லாத்தையும் வேகன நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதை எடுத்து தனியாக வந்து வச்சிடலாம். தனியாக வச்சுட்டு கொஞ்சம் ஆற வச்சிடலாங்க. ஏன்னா ஆற வச்சா தான் பிடிக்க முடியும். அதுக்கு நீங்கள் சூடாக வந்து பிடிக்க முடியாது.
எவ்வளோ தூரம் ஆறுதோ அவ்வளோ தூரத்துக்கு தான் நம்மளால் பிடிக்க முடியும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா வந்து ஒரு மாவு பதத்துக்கு வந்து வந்துடும். இப்படியே நீங்கள் எடுத்து ஒரு சாம்பார் குழம்பு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும். இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிண்டி முடிச்சாச்சு. இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு எடுத்து நாம் வடை தட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நாம் இதை கொஞ்சமாக எடுத்து நம்ம என்ன செய்யலாம், ஒரு உருண்டை மாதிரி வந்து பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு துணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து வடைக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி துணி, அதை வந்து லைட்டாக தண்ணி போட்டு நல்லா வந்து நனைச்சிக்கோங்க. இப்போ இந்த வடையை அதில் வந்து நல்லா தட்டிட்டு ஒரு ஓட்டை போட்டு அப்படியே கவுத்து விட்டிங்க அப்படின்னா சூப்பராக வடை வந்து வந்துடும். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாகவும் வந்து வந்துடும். நீங்கள் வந்து கஷ்டப்படணும் அப்படின்னு தேவையெல்லாம் வந்து கிடையாது. ஏன்னா இதில் வந்து நம்ம துணியில் போடுறதுனால கீழேயும் வந்து நம்மளுக்கு ஒட்டாது. ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து ரவை ப்ளஸ் அவல் ரெண்டுமே ஆட் பண்ணனால நம்ம வந்து ஒட்டும் அப்படிங்கிற பயம்லாம் நம்மளுக்கு வேணாம். அழகாக வந்து நம்மளுக்கு வந்து வந்துருங்க. இப்போ நாம் எல்லாத்தையும் வந்து இதே மாதிரி பிடிச்சி பிடிச்சி வந்து வச்சிடலாம். ரொம்ப ஈஸி தாங்க. நம்ம நார்மல் வடையை விட ஈஸியாக தான் வந்து இருக்கும். மெயினாக வந்து இதை நம்ம எண்ணெயில் போட்டு வறுக்க போகிறது கிடையாது, அதுதாங்க இதில் முக்கியம். இப்போ நான் இந்த மாதிரி எல்லா வடையும் வந்து தட்டி வச்சுட்டேன். இப்போ தோசைக்கல்லை எடுத்து அதில் நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்கிறேன். ஆயில் போட்டுட்டு இந்த ஓரங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஓரங்கள் எல்லாத்தையும் முதல்ல வந்து அடுக்க ஆரம்பிக்கிறேன். இந்த ஓரங்களில் அடுக்க ஆரம்பிக்கிறப்ப நம்மளுக்கு வந்து அந்த ஓரங்களில் தான் எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு போயிட்டு நிற்கும். அதனால தான் வந்து இந்த ஓரங்களில் வந்து ஃபஸ்ட்டு வந்து அடுக்க ஆரம்பிக்கிறேன். இந்த இதில் வந்து நீங்கள் உடனே திருப்ப முடியாது, அதுதான் ஒன்று. நீங்கள் வந்து போட்ட உடனே வந்து திருப்பிடாதீங்க. அதே மாதிரி ஹையில் வந்து வச்சிடாதீங்க. நம்ம வந்து இந்த வடையெல்லாம் அடுக்குனதுக்கு அப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு பத்து பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அப்போ தாங்க வேகும். உடனே திருப்புனீங்க அப்படின்னா பிஞ்சு வந்துடும். அதனால நீங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி தான் வந்து ஆகணும். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து பார்த்தேன். இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. அப்படியே திருப்பி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்லா வந்துடும். இல்லை கொஞ்சம் நேரம் வேகாமல் எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பின் பிய்ய ஆரம்பிச்சிரும். அப்புறம் வந்து அது நம்மளுக்கு கரெக்டான ஷேப்பே வந்து கிடைக்காது. அதுக்காக தான் கொஞ்சம் நேரம் வந்து வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுக்க வர வர முடியும் அப்படின்னா மட்டும் எடுத்து போடுங்க. இப்போ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வந்து கருகி சூப்பராக வந்து வந்துருச்சு. அதாவது நல்லா ஃப்ளே நல்ல ஒரு கலரில் வந்து எல்லாமே வந்துருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு நம்ம வந்து பார்க்கலாம். Okay friends, bye.